இப்பதிவில் பகவத்கீதை கதைகள் வரிசையில் தைரியத்தின் தேடலை நோக்கிய பாதை பயத்தை எவ்வாறு போக்குகிறது என்று காணலாம். ஒரு மலைக்கிராமத்தில் விஷ்ணுதரன் என்ற இளைஞன் வசித்து வந்தான். அவன் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் எதையும் செய்ய பயந்து முன்வர மறுத்துவிடுவான். ஏதாவது புதியதை முயற்சிக்க வேண்டுமென்றால் நான் இதைச் செய்ய முடியுமா? நான் இதில் தோற்றுவிடுவேனோ என்று பயப்படுவான். அக்கிராமத்தில் ஒரு பழமையான கோவில் இருந்தது. அந்தக் கோவிலில் வெற்றிக்கண்மணி என்ற ஒரு சக்தி வாய்ந்த இரத்தினக்கல் இருக்கிறதென்று மக்களால் நம்பப்பட்டு வந்தது. அதை ஒருவன் கைப்பற்றி கோவிலின் மேல் கோபுரத்தில் வைக்கும்போது அவன் எந்தச் செயலிலும் தோற்க மாட்டான் எனக் கூறப்பட்டது. ஆனால் அந்த மணிக்கல் மிகவும் ஆழமான குகையின் உள்ளே இருக்கிறதாம். அதைப் பெற வேண்டுமானால் இருண்ட குழிகளில் நடந்து ஆழ்ந்த பள்ளத்தாக்குகள் கடந்து செல்ல வேண்டும். பலர் முயன்றனர். ஆனால் பயத்தில் திரும்பி வந்துவிட்டனர். ஒருநாள் விஷ்ணுதரனின் சிறந்த தோழி லலிதா விஷ்ணுதரனிடம், நீ தைரியமானவனாக மாற வேண்டும் என்றாள். அதற்கு விஷ்ணுதரன் முயற்சி செய்கிறேன் என்றான். விஷ்ணுதரன் நினைத்துப் பார்த்தான். அவன் தனது பயத்தை எதிர்கொள்ள தீர்மானித்தான். மறுநாள் காலையில் ஒரு தீபத்துடன் அந்த இருண்ட குகைக்குள் நுழைந்தான். குகை இருண்டு மிரண்டு அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு அடியும் அவனுக்கு ஒரு சோதனை போலிருந்தது. காற்று மெல்ல வீசியது. உள்ளிருந்து சில விழித்த ஒலிகள் கேட்டன. விஷ்ணுதரன் அஞ்சினான். அவன் அங்கிருந்த மரத்தின் கீழே அமர்ந்து, நான் இங்கே ஏன் வந்தேன்? இதெல்லாம் என்னால் முடியாது என்று யோசித்தான். அப்போது அவனுக்கு லலிதாவின் வார்த்தைகள் ஞாபகம் வந்தன. தைரியமானவன் என்றுமே தோற்க மாட்டான். விஷ்ணு கண்களை மூடி ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டான். அப்போது அவன் மனதில் ஒரு குரல் கேட்டது. முன்னால் செல், பயத்தை எதிர்கொள். அவன் எழுந்து முன்னே சென்றான். இருளுக்குள் ஒவ்வொரு படியிலும் அவன் மனம் உறுதியடைந்தது. சில நேரம் அவன் வழி தெரியாமல் அங்கும் இங்கும் சுற்றினான். ஆனால் அவர் தைரியத்தை இழக்கவில்லை. இறுதியில் ஒரு சிறிய ஒளி தூரத்தில் தெரிந்தது. அவன் அதற்கருகே சென்றபோது வெற்றிக்கண்மணி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. விஷ்ணுதரனின் உள்ளம் தைரியத்தால் நிரம்பியது. கிராம மக்கள் அனைவரும் அவனை பாராட்டினர். அவன் அதைப் பெற்றுக்கொண்டு கோவிலின் மேல் கோபுரத்தில் வைத்தான். அப்போது விஷ்ணுதரன் புரிந்து கொண்டான், வெற்றிக்கண்மணி என்பது வெளியே கிடைக்கும் பொருள் அல்ல, அது தன்னம்பிக்கையில் மறைந்திருக்கும் சக்தி. நேஹாபிக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமபிசி தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இதன் அர்த்தம் என்னவெனில், இந்த யோக மார்க்கத்தில் எதுவும் வீணாகாது. சிறிதளவு முயற்சியும் மகா பயத்திலிருந்து விடுவிக்கும். கடைசியில் நமக்கு பயம் ஏற்படுவதும் நம்மை பிடித்துக் கொள்ளுவதும் நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப வரும் விளைவுகள் பற்றிய அச்சமே. ஆனால் கர்த்தவியத்தை நம்பிக்கையுடன் செய்வதன் மூலம் பயம் மறைந்துவிடும்.
செயலை மட்டும் செய், அதற்கான பயனில் அக்கறை கொள்ளாதே. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம்பலகேதிர்பு மா தே சங்கோஸ்வகர்மணி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உனக்குப் பயன் பற்றிக் கவலைப்படாமல் செயலில் மட்டும் உரிமை உண்டு. செயலின் பலன்களுக்கு நீ அடிமையாவதைத் தவிர்த்து செயலிலிருந்து விலகி நிற்க வேண்டாம். பயம் என்பது செயலின் முடிவை எதிர்பார்ப்பதால் ஏற்படுகிறது. ஆனால் நாம் நம்பிக்கையுடன் முடிவைப் பற்றிக் கவலைப்படாமல் முன்னேறினால் பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். பயம் அனைவருக்கும் வரும், ஆனால் அதை எதிர்கொள்வதே உண்மையான தைரியம். நம்பிக்கையுடன் முன்னே செல், பயம் கலைந்துவிடும். வைரம் மண்ணுக்குள் மறைந்திருக்கிறது, அதை தோண்டி எடுப்பவரே அதை பெறுவார். எது நடந்தாலும் கர்மத்தை செய், பயம் நீங்கும்.